ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி poonduthokku. இந்த poonduthokku ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை எல்லாத்துக்கூடையும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இது பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் பத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். தீயை மிதமான சூட்டில் வச்சு மிளகாய் வத்தல் கருகிடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். வத்தல் கருகிடுச்சுன்னா அதோட டேஸ்ட்டே மாறிடும். இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் இருபத்தஞ்சிலிருந்து முப்பது பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு பல்லையும் மிதமான சூட்லேயே வறுத்துக்கலாம். இப்போ இந்த பூண்டு பல் கூட ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து பூண்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். நான் நல்லா பெரிய சைஸ் பூண்டு சேர்த்துருக்கேன், இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பல் பூண்டு. நீங்கள் சின்ன பூண்டுன்னா நீங்கள் இதை விட ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்துக்கலாம். புளியை இந்த மாதிரி பிச்சு போட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் பூண்டு கூட சேர்ந்து அதுவும் நல்லா வதங்கும். பூண்டு புளி ரெண்டையும் மிதமான சூட்டில் வச்சு நம்ம வதக்கும் போது அதோட டேஸ்ட் வந்து மாறாது. ரெண்டும் இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகத்தை ஃபஸ்ட்டே நம்ம சேர்த்துட்டோன்னா அது சீக்கிரமாக கருகிடும். அதனால தான் கடைசியில் நம்ம சீரகம் ஆட் பண்ணுறோம். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஈரம் இல்லாத கருவேப்பிலையை பார்த்து சேர்த்துக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஏற்கனவே நம்ம ஆற வச்சு வச்சுருக்கிற காஞ்ச மிளகாயை போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஆற வச்சு வச்சுருக்கிற பூண்டு புளி ரெண்டையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம வறுத்தோம் இல்லையா, அதில் உள்ள எண்ணெய் இருந்துச்சுல, அந்த எண்ணெயை இது கூட சேர்த்துட்டு அப்படியே நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாட்டிலில் வச்சுட்டு இதை ஒரு ஸ்பூன்ட்டு கைப்படாமல் எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். அவசரத்துக்கு ஒயிட் ரைஸ் கூட இட்லி தோசை கூட சேர்த்து சாப்பிட்டோன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.